வணக்கம். அதிமுகவோட கட்சி கொடி சின்னம் பேர் எதையுமே பயன்படுத்தக்கூடாது, லெட்டர் பேடை கூட பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி தரப்பில் வந்து இடைக்கால தடை வாங்கியிருந்தாங்க. இன்றைக்கி இந்த வழக்கு வந்திருந்தது. எடப்பாடி வழக்கறிஞர் விஜய் நாராயணன் வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். ஒபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் தொடர்றதுல எந்த விதத்துலையும் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் அவர் வந்து ஒருங்கிணைப்பாளர் தொடரணும்னா அவர் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்து அதில் அவர் ஒருங்கிணைப்பாளராக தொடரலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பதில் சொல்லியிருந்தார். இதுதான் ஆச்சரியமாக இருக்குது. ஏன் எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்சியை தொடங்கி அவர் பொதுச் செயலாளராக தொடரலாம்ல? எம்ஜிஆர் கொண்டாந்த ஒரு பைலாவை இவர் எப்படி வந்து மாற்றி இவர் இஷ்டத்துக்கு மாற்றி இவர் செயல்படுவார்? ஒரு நீதிமன்றங்கள் வந்து அப்படியே அவர்கிட்ட வந்து ஒரு சைடு ஒரு கும்பல் இருக்கிறாங்க, எம்எல்ஏக்கள் ஆதரவு இருக்குது, நிர்வாகிகள் ஆதரவு இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வந்து அந்த சட்டத்திட்ட விதிகள் அதிமுகவோட பைலாவே மாற்றி அவர் எல்லா வேலையும் பார்த்துருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை ஆராயாமல் இவர்கிட்ட அதிகபட்சமான எம்எல்ஏக்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக, என்ன காரணத்துக்காக அவர் கூட ஆதரிக்கிறாங்க, எதுக்காக அவர் கூட பின்னாடி நிற்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பற்றி ஆய்வு செய்யாமல் இந்த நீதிமன்றம் வந்து சில தீர்ப்புகள் எல்லாம் சொல்லிருந்துச்சு. இது இப்படி பேசுனா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் சொல்லுவீங்க நீங்கள். இருந்தாலும் பரவாயில்ல, சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல. அது வழக்கறிஞர்களே அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. அதிமுக சட்ட விதிகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்காம வந்து இவர் வந்து ஒரு கும்பலை வச்சுட்டு ஒரு பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தன்னை உருவாக்கிக்கிட்டார். உருவாக்கிட்டார்னா அந்த பொதுச் செயலாளர் பதவியை பறிமுதல் பண்ணிக்கிட்டார். அதுதான் உண்மை. ஏன் இவர் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு? ஏன்னா அவங்க வழக்கறிஞர் சொல்லியிருக்கார்ல, விஜயநாராயணன் சொல்லியிருக்கார்ல, அவர் சொன்ன மாதிரியே ஏன் எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ கும்பல் இருக்குல்ல, இவ்வளோ செல்வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறார்ல, தன்னை தனிப்பட்ட ஆளுமைன்னு சொல்கிறார்ல, ஓபிஎஸ்க்கு அந்த ஆளுமை இல்லைன்னு இவர் சொல்கிறார்ல, அப்படிப்பட்டவர் ஏன் இவர் தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து இவர் பொதுச் செயலாளராக ஆயிக்க வேண்டியது தானே? நீதிமன்றங்கள் ஏன் இதை வந்து கவனிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான். இடைக்கால தடை உத்தரவுக்கு வந்து ஓபிஎஸ் தரப்பில் வந்து ரெண்டு அரவிந்த பாண்டியனும் அப்துல் சலீமும் சொன்னாங்க. அதில் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தில் வந்து எந்த இதையுமே வந்து மூல வழக்கின் தகுதி அடிப்படையில் வந்து நீங்கள் முடிவு எடுத்துக்கங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட வழக்கு இன்னும் நிலுவையில் தான் கிடக்குது. அதனால் கட்சியில் ஒரு சிலரை வந்து ஓபிஎஸ் நீக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது, அவர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர். அது இல்லாமல் தொண்டர்களோட ஆதரவு அவருக்கு பெருமளவில் இருக்குது. தொண்டர்கள் ஆதரவுனால அவர் வந்து நிலுவையில் உள்ள வழக்குகளை வந்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி தரப்பில் வந்து கட்சி சின்னம் கொடி இதெல்லாம் பயன்படுத்துகிறனால ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்கிறனால எங்களுக்கு கெட்ட பேர் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. இன்னும் மூல வழக்கு முடியவே இல்லை. மூல வழக்கு முடிஞ்சாதான் கட்சி யார் பக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் தரப்பில் வந்து சொன்னாங்க. இப்போ வந்து தேர்தல் வருது. இந்த தேர்தலுக்காக வந்து தேர்தல் ஆணையத்தில் ஏதாவது வழக்கு நிலுவையில் இருக்கா, இது சம்பந்தமான வழக்கு நிலுவையில் இருக்கா அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் தரப்பிட்ட வந்து நீதிபதிகள் கேட்கும்போது ஆமாம் இருக்குது, வழக்கு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தான் அப்போ எடப்பாடி தரப்பு வழக்கறிஞர் வந்து ஒபிஎஸ் ஒருங்கிணைப்பாளராக தொடரல, எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, அவர் தனியாக கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டோம், தனியாக கட்சி ஆரம்பித்து அது செயல்படட்டும். ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் வந்து எல்லா இதுலேயும் வந்து எடப்பாடிக்கு சாதகமான தீர்ப்பை தான் கொடுத்துருக்குறாங்க, மூல வழக்கு முடிகிறதுக்கு இன்னும் காலதாமதமாகும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னதில் வந்து ஒரு விஷயந்தான் இடிக்குது, ஒருங்கிணைப்பாளராக தொடரட்டும், ஆனால் அவர் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்து தொடரட்டும் அப்படின்னு சொல்கிறது என்ன விதத்தில் ஒரு நியாயமாகப்படுது? தொண்டர்கள் ஆதரவு யாருக்கு அதிகமாக இருக்குங்கிறது தேர்தல் வரும்போது தெரிஞ்சு போயிடும். எடப்பாடி பழனிசாமி கூட முட்டி மோதிட்டு கிடக்கிற ஆட்கள் எல்லாமே ஒரு எல்லையில் காலி ஆகிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. பார்க்கலாம். எடப்பாடி தரப்பு வழக்கறிஞர் இப்படி பேசுனது கொஞ்சம் ஒபிஎஸ் தரப்பு கொஞ்சம் அப்செட் ஆக்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனால் நீதிபதிகள் வந்து இன்னும் அந்த தீர்ப்புக்கு இடைக்கால தடைக்கு வந்து ஒரு முடிவை சொல்லாமல் தீர்ப்பு தேதியை வந்து தள்ளி வச்சிருக்கிறாங்க. தீர்ப்பு தேதி எப்படி வரும்? ஓபிஎஸ்க்கு சாதகமாக வருமா? ஏன்னா தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் வந்து ஓபிஎஸ்க்கு வந்து அதிமுக கொடி சின்னம் பயன்படுத்த முடியும், பயன்படுத்தலாம், ஏன்னா மூல வழக்கு முடிகிற வரைக்கும் ஓபிஎஸும் ஒரு அதிமுக தான் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா ஒபிஎஸ் அதிமுக, எடப்பாடி அதிமுக அப்படின்னு சொல்லி பிரிச்சுக்குவாங்க. அப்படிதான் ஜெயலலிதா அதிமுக, ஜானகி அதிமுகன்னு இருந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி உருவாச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஓபிஎஸ்க்கு அது ஒரு ப்ளஸ்ஸாக தான் மாறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெட்டை இலை சின்னமும் முடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீர்ப்பு தேதியை தள்ளி வச்சிருக்கிறாங்க. என்னைக்கு அப்படிங்கிறதையும் சொல்லலை. அதுதான் பெரிய ஒரு விஷயமா இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.